தாய்ப்பாலுக்கு நிகரான பதநீர் இயற்கையாக பனைமரத்திலிருந்து இறக்கப்பட்டு சிறிதும் கலப்படம் இல்லாமல் இந்த பதநீர் கிடைக்கிறது. அதிகாலையிலேயே இந்த கடினமான பணியை செய்து செய்து ஒரு சேவையாக ஐயா செய்து வருகிறார். இந்த பதநீரை குடிக்க குடிக்க நம் உடம்பிலே அசாதாரண சக்தி ஏற்படும். எந்த உற்சாக பானமும் இதற்கு இணையாக இருக்காது. எத்தனையோ விற்கப்படுகிறது, டின்களிலே அடைத்து விற்கப்படுகிறது. இதை குடித்தா மூளை வளரும், இதை குடித்தா எலும்பு வளரணும்னு சொல்கிறதெல்லாம் பொய். இந்த பதநீரை குடித்தால் நிச்சயமாக எலும்புகளெல்லாம் உறுதிப்படும். நேரடியாக இதில் கால்சியம் இருக்கிறது. சுண்ணாம்பு தடவி தான் கொடுக்குறாங்க. அந்த சுண்ணாம்பு சேர்த்து தான் நாம் குடிக்கிறோம். ஆகவே இந்த பதநீர் எங்கு கிடைத்தாலும் சுத்தமாக கிடைத்தால், கலப்படம் நிறைய இருக்கும். சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பதநீரை காலையில் 6 மணிக்கு வரிசையாக வச்சுருவோம்.
உங்களுக்கு
6 மணிக்கு வச்சுட்டு இரவு 7 மணி வரைக்கும் விற்றுக்கிட்டே இருப்போம். அப்படி முடியாது.
ஒரு 45 ரூபா கையில்,
இந்த பதநீர் காலையில் 6 மணிக்கு இறக்குறாங்கன்னா, இப்போ காலையில் 6:45 7 மணி இப்போது இறக்குறாங்கன்னா அடுத்த 1 மணி நேரத்தில் இது விற்று விட வேண்டும்.
உங்களுக்கு ஒரு 45 ரூபா கையில் கொடுங்க. இல்லை, அது நீங்கள் செட் ஆகாது. உங்களுக்கு சுண்ணாம்பு இது ஆகாது.
விற்கவில்லை என்றால் இது சளி புளிச்சு வீணாக போயிடும்.
இல்லை, நான் இருக்கு
அதுக்கு மேலே பயன்படுத்த முடியாது.
வாங்கல. அன்னைக்கு 3 கப்பு கொடுத்தல, அது வெறும் சுண்ணாம்பு.
காலையிலிருந்து மாலை வரை விற்கிறார்கள் என்றால் அது கலப்பட பதநீர். அதை யாரும் குடிக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். கொண்டாங்க கொண்டாங்க ஐயா, கொண்டாங்க.
சுத்த வாங்கி.
இதே.